செங்கோட்டையில் அருமையான லொக்கேஷனில் வீடு, அதுவும் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில். எலிவேஷன் பாருங்கள், ஒரு சென்ட் நின்று பாருங்கள், நின்று பேசுவோம் வீடு. அது மட்டும் இல்லாமல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 1800, 2.5 சென்ட் லேண்டில். இதில் அதுவும் மெயின் ரோட்லேயே இருக்குது. அதுவும் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. கார் பார்க்கிங் வசதி மெயினுங்க. 2.5 சென்ட் லேண்டில் 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். 4 பெட்ரூம் இருக்குது. எல்லா ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம், கார் பார்க்கிங் வசதி தாங்க மெயின். எல்லா பெட்ரூமுக்கும் எல்லா அட்டாச் பாத்ரூம் இருக்குது. உங்களுக்கு வெளியே ஒரு பாத்ரூம் இருக்காங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய கார்னாலும் நீங்கள் விட்டுக்கலாம். அவ்வளோ தோதுவான இடமா இருக்குது. சர்வீஸு எல்லாமே வந்துட்டு லைட்டிங்கு ஒர்க்கு எல்லாம் எப்படி இருக்குன்னு வாங்க உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். வீடை கண்டிப்பாக ஃபுல்லும் பார்த்துருங்க. நேரடி ஓனர். ஒரு மொத்தம் பட்ஜெட் எவ்வளோனா 65 லட்சம் சொல்லுவாங்க. நேரில் உட்காந்தோம்னா கம்மி பண்ணி பேசுவாங்க. கால் பண்ணுங்கள், என்ன விவரம்னாலும் உடனே கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. அப்படின்னா உங்கள் வீடு பிடிக்கும். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் நடந்து போனாலே ரயில்வே ஸ்டேஷன் அவ்வளோதான், 100 மீட்டர் தான்.
வீட்டோட எலிவேஷனை பாருங்க, நல்லா இருக்குங்க. 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் ரோட்டு மேலே, தார் ரோட்டு மேலே, அதுவும் ரெண்டு சைடும் பாதை இருக்குங்க. வீட்டுக்கு பின்னாடியும் ஒரு சிமெண்ட் ரோடு போகுது. அது மட்டும் இல்லாமல் கார் பார்க்கிங் வசதி சொல்லவே வேண்டாம். எவ்வளோ பெரிய கார்னாலும் விடலாம். வெளியும் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி எல்லா வசதியும் இருக்குங்க. போர்லேருந்து எல்லாமே போட்டு ப்ராப்பராக இருக்குங்க. தெற்க பார்த்த வீடுங்க பாருங்கள். வெளியும் ஒரு இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் பாத்ரூம் மட்டும் 4 பெட்ரூம் இருக்குது. ஒரு ஹால், 2 ஹால் இருக்குது. கீழே ஒரு ஹாலு, மேலே ஒரு ஹாலு, 2 கிச்சனு, 2 வீடானாலும் தங்கலாம் தாராளமாக. வாடகைக்கு விடனாலும் தாராளமாக விடலாங்க எடுத்து. ரேட்டு நெகோசியபிள் தான், கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஹால் சைஸு பார்த்தீங்கன்னா 11க்கு 16 இருக்குது. நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. இடத்துக்கு ஏற்றாப்புல 2.5 சென்ட் இருக்குது இடம் எல்லாம் சேர்த்து. எல்லா ரூம்லுமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஒரு ரூமில் மட்டும் அட்டாச் பாத்ரூம் கிடையாது, அவ்வளோதாங்க. நிறைய பேர் செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் செங்கோட்டையில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அவங்களுக்காண்டி முக்கியமான பதிவு பார்த்துக்கிடுங்க. தங்கம் மாதிரி வீடுங்க. வீடு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு பிடிக்கும். உள்ளே வந்தீங்கன்னா குட்டி குட்டி ரூமாக நிறையா இருக்குது. 10க்கு 11 கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேஸ் எல்லாமே வச்சு நல்லா நீட்டாக இப்படி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பின்னாடி உள்ள டோரை திறந்தீங்கன்னா ஒரு சின்ன தெரு மாதிரி இருக்குது. சின்ன பிள்ளைங்க விளையாட வைக்க வண்டி எதுவுமே வராது பெருசாக. அந்த அளவு நல்லா நீங்கள் யூஸ் பண்ணதுக்கும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கீழே ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா கிரானைட்டு போட்டிருக்காங்க. கிரானைட்டு நல்லா கதவு எல்லாத்தையும் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிட்டுங்க. வீட்டு ஒர்க்கு ஃபுல்லுமே முடிஞ்சிட்டு சீக்கிரம் வாங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்கார்ந்து நம்ம பேசுவோம். முடிஞ்ச அளவு கம்மி 65 லட்ச ரூபா சொல்லுதாங்க, ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. நம்ம நேரில் உட்காந்து பேசுகிறோம். படி எல்லாமே ஏறுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப நட்டுக்கு இல்லாமல் நல்லா ஸ்பேஸாக நல்லா இருக்குது. யாருனாலும் வயசானவங்களும் ஏறுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மேலே பார்த்தீங்களா ஆர்கிடெக்ட் பிளான் மாரி நல்லா தூண்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு அழகாக நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மேலேயும் ஒரு ஹால் இருக்குது. ஹாலு இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம். சின்ன பிள்ளைங்களாம் வந்தாங்கன்னா அந்த வீடு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா ஒளிஞ்சு விளையாடலாம், கண்ணாமூச்சி விளையாடலாம், அந்த மாதிரி இருக்குது வீடு. சுற்றி சுற்றி போனால் நீங்கள் வாட்டு பாரு, இது திறந்தா என்ன நடக்குன்னு நினைக்கிய? ஒரு கிச்சன் வருதா? கிச்சனுக்கு அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது உள்ளே ஒரு பெட்ரூமும் இருக்குது. இந்த கிச்சனை திறந்தீங்கன்னா அப்படியே இந்த சைடு போனால் பெட்ரூமுக்கு போயிடலாம். 2 பாத்ரூம் இருக்குது இந்த சைடு. வெளியும் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது இந்த ரூமில் அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க.
இதுவும் 10க்கு 11இல் அட்டாச்சு பாத்ரூம், வெஸ்டர்ன் முறையில் நல்லா பெரிய பாத்ரூமாக இருக்குது. ஃபுல்லும் டைல்ஸ் ஓட்டிருக்காங்க. வேறு என்ன டீட்டெயில்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நீங்கள் தென்காசி எல்லா தென்காசி சைடு இன்சார்ஜி என் நண்பன் தான், உடனே உங்களுக்கு கொண்டு போய் காட்டுவான். மேலே இருக்க நம்பரு. ரயில்வே ஸ்டேஷன் உங்களுக்கு காட்டுதேன் கண்டிப்பாக. வீட்டு மேலேருந்து பார்த்தா ரயில்வே ஸ்டேஷனே தெரியும். அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன் இப்போ. வாங்க போயிடுவோம் ரயில்வே ஸ்டேஷனை பார்க்க. ஏன்னா நம்ம போய் சொல்லுதோம்னு நினச்சிடக்கூடாது. ரயில்வே ஸ்டேஷன் 100 மீட்டர் நம்ம சொல்லிட்டோம், இருந்தாலும் நம்ம காட்டிடணும்ல. மேலே போவோம். மாடி எப்படி இருக்குது, டேங்க் வசதி எப்படி இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துருவோம். தலைச்சங்கல் போட்டிருக்காங்க மேலே, நல்லா சோப்பு கலரில் பார்க்கறதுக்கே கண்ணுக்கு குளுமையாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி சப்ப தண்ணிக்கு 2 டேங்க் வச்சுட்டாங்க. அதனால் பிரச்சனை இல்லை. மேலேயுமே சென்டிங் அடிச்சிருக்காங்க, சீட்டுலாம் போடலை, சென்டிங் அடித்து தலைச்சங்கல் ப்ராப்பராக போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா, எல்லாத்தையும் காட்டியாச்சு. சூம் பண்ணி பார்த்தா ரயில்வே ஸ்டேஷன் தெரியுது. அவ்வளோதாங்க, வந்துருங்க. விட்ற.